Aswesuma கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் Aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இந்த வருடம் இரண்டாம் கட்ட Aswesuma கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்தவராயின் இந்த ஒரு காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். அதாவது Aswesuma கொடுப்பனவு தொடர்பான தெளிவான விளக்கங்களை பெற்று கொள்வதற்கு இந்த ஒரு காணொளி பெரிதும் உதவியாக அமையும். காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த ஒரு விடயம் புதிதாக இருந்த அப்டேட்டாக வந்திருக்கின்றது. அதில் என்ன விடயம் கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். முதலாம் கட்ட Aswesuma கொடுப்பனவு நம் எல்லோருக்குமே ஒரு புதிய விடயமாக இருந்தது. நிறைய பேர் முதலாம் கட்ட Aswesuma கொடுப்பனவுக்கு விண்ணப்பம் போட்டிருந்தோம். என்னத்துக்கான விண்ணப்பம், என்ன கொடுக்க போறாங்க என்று தெரியாமலேயே போட்டிருந்தோம். காரணம், இது முதல் முறையாக விண்ணப்பம் அனுப்பியிருந்ததால. பிறகு வீடுகளுக்கு அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு தகவல் எடுக்கும்போது அந்த தகவல் எதற்காக எடுக்கின்றார்கள் என்று தெரியாமலே நிறைய பேர் கொடுத்திருக்கின்ற தகவல்களாலேயே சிலருக்கு இந்த Aswesuma கொடுப்பனவு கிடைக்காமல் போயிருந்தது. அதாவது நிறைய பேருக்கு தகுதி இருந்தும் இந்த Aswesuma கொடுப்பனவு கிடைக்காமல் போயிருந்தது. அதே சமயத்தில் தகுதி இல்லாமல் இருந்தும் நிறைய பேர் கொடுப்பனவு கிடைத்திருக்கலாம். இந்த மாதிரியான குழப்பம் முதலாம் கட்ட Aswesuma கொடுப்பனவில் நிறையவே நடந்திருக்கின்றது. தகவல்களை கொடுப்பதில் வின் தெளிவின்மையால் மற்றும் அறியாமையினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த ஒரு தவறை, அதாவது முதலாம் கட்ட Aswesuma கொடுப்பனவில் விட்ட தவறை இரண்டாம் கட்ட Aswesuma கொடுப்பனவில் விடக்கூடாது என்பதற்காக அரசாங்கம் நிறைய விடயங்களை செய்துட்டு வராங்க. அந்த வகையில் புதிதாக ஒரு விடயத்தை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த விடயம் என்னவென்றால், அரசாங்கம் நீண்ட ஒரு பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கின்றது என்றால், இரண்டாம் கட்ட Aswesuma கொடுப்பனவுக்காக நீங்கள் உங்களுக்கு உங்களது வீடுகளுக்கு அதிகாரிகள் வந்து என்ன தகவல் மற்றும் என்ன கேள்விகள் கேட்க வேண்டும் என்கின்ற இது பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது என்பதற்காக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். அதாவது அதிகாரிகள் வந்து கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் முறையாக பதில் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள் தகவல்கள், உங்கள் குடும்ப சூழல்கள் எல்லாம் முறையாக அவதானிக்கப்பட்டு, அதாவது ஜிஎஸ் மற்றும் சமுர்த்தி உத்தியோகத்தர் DO இந்த மாதிரி அதிகாரிகள் உங்களது வீட்டிற்கு வந்து முழுமைய முழுமையான விவரங்களை எடுப்பார்கள். இருந்தும் நீங்கள் கொடுப்பனவுக்கு தகுதியானவராக இல்லையா என்பது பற்றி உங்கள் வீட்டிற்கு வரும் அதிகாரிகளுக்கு நன்கு தெரியும். ஆகவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் Aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு தகுதியானவர் என்றால் உங்களுக்கான Aswesuma கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும். இருந்தும் உங்களிடம் வரும் அதிகாரிகளிடம் நீங்கள் பொய்யான தகவல்களை வழங்கி இந்த கொடுப்பனவை பெறலாம் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய உண்மையான குடும்ப சூழல்களை அதிகாரிகளிடம் கூறுங்கள். நீங்கள் தகுதியானவர்கள் என்றால் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான மாத்திரம் இந்த காணொளி பொருந்தும். அரசாங்கம் இரண்டாம் கட்டத்திற்காக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இருபத்தி ரெண்டு சுட்டிகளும் ஆறு அளவுகோலும் அடங்கிய அந்த அறிக்கையில் இந்த திரையில் நீங்கள் காணலாம். அந்த ஆறு அளவுகோலிலும் முதலாவது கல்வி, இரண்டாவது சுகாதாரம், மூன்றாவது பொருளாதார மட்டம், நான்காவது சொத்து, அடுத்தது வீடமைப்பு, அடுத்தது வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் எண்ணிக்கை. இவ்வாறு ஆறு அளவுகோலை அட உள்ளடக்கிய இருபத்தி ரெண்டு சுட்டிகள் அடங்கிய அரஸ் அரசாங்க சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கையின்படி வைத்துக்கொண்டுதான் உங்களிடம் வரும் அதிகாரிகள் கேள்வி கேட்பார்கள். ஆக இதை வைத்துக்கொண்டுதான் எவ்வளவு கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் Aswesuma கொடுப்பனவுக்கு தகுதியானவர் என்றால் உங்களுக்கு கட்டாயம் இந்த கொடுப்பனவு கிடைக்கும். உங்களுக்கான நற்செய்தி கிடைக்கும் வரை உறுதியா பொறுமையுடனும் உறுதியாகவும் இருங்கள். Aswesuma தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.